டேய் லியோ, என்னடா பண்ணிட்டு இருக்க? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, தேங்காய் போட்டு ஊட்டிக்கிட்டேன் லியோ.
டேய் ஆமாடா, நான் கூட காலையில் தேங்காய் உரிச்சு எடுத்துட்டு இருக்கும்போது வந்து அதை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அப்பா சொன்னார் தேங்காய்லாம் உரிச்சு நல்லா வச்சா சாப்பிடுன்னு சொன்னார். டாக்டர் கூட அன்னைக்கு ஊசி போடுறப்ப சொன்னார்ல, இந்த வெயிலுக்கு இளநீ இதெல்லாம் வாங்கி கொடுத்தா நல்லா சாப்பிடணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா,
நம்ம ஏரியா சைடு நிறைய இளநீ கடைங்க போட்டிருக்காங்க, அங்கே போய்
நம்மளும் இளநீ சாப்பிட போகிறோம், லியோவுக்கும் இளநியை கொடுக்க போகிறோம். அவன் எப்படி சாப்பிட்றான்னு பார்ப்போமா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போகலாம்.
வாங்க இளநீ கடைக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் லியோ க்ளீஸில் எடுத்தாச்சு. வண்டியில் உட்கார்றான்.
வாங்க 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 வாங்க, ஏறுங்க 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 ஏறுங்க. குட் பாய், உட்கார் உட்கார்.
ஆ சொல்கிறான்.
லியோ அழகா வந்து வண்டியில் உட்காந்துட்டேன்.
இரு,
நம்ம கிளம்புவோம் இளநீ கடைக்கு.
வாழெல்லாம் மடக்கி வச்சிட்டியா?
ஆ
இந்த இதையும் முன்னாடி வச்சு போலாமா?
போகலாம் போகலாம் வா.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா லியோ முன்னாடி உட்காந்துட்டான். நம்ம வந்து இப்போ கிளம்ப போகிறோம்.
ஏய் இதாண்டா நம்ம தங்குன இடம்.
ஆமாடா.
யாத்திரைக்கு போகும்போது சரிங்க வந்தா நிற்போம்.
ஆ சரி, அப்படிங்க நிப்பாட்டு.
இறங்கிறாத லியோ.
லியோ இங்கே பாரு, லியோ இங்கே பாரா.
லியோ அங்கே பாரு, அங்கே பாரு லியோ. ஏய்
டேய் லியோ இறங்கு கொஞ்ச நேரம்.
பக்கத்துல இப்படியே இந்த ரோட்ல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னா அந்த இளநீ கடை வந்துடும்.
ம்
போய் பார்ப்போம் இருக்கான்னு.
லியோ கொஞ்ச நேரம் இறங்குறியா?
வேணாம்,
போமா, இறங்க மாட்டேன்.
போகலாம் போகலாம்.
வண்டியில் உட்காந்துட்டானே இறங்க மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இதான் ஆத்தூருக்கு, ஆத்தூர்ல இருந்து நம்ம இதுக்கு போகிற பைபாஸ்க்கு போகிற ரோ ரோடு. இங்கே தான் புதுசாக பாலம் கட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் வீடியோ அந்த பாத யாத்திரை வீடியோ
அது எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் சொன்னாங்க? எங்கேருந்து?
மதுரையிலேருந்து கோயம்புத்தூர் அது இன்னும் ஒரு வருஷத்தை கட்டி முடிச்சிருவாங்க.
ஆ இந்த பாதி கட்டிட்டேன்.
ஓ ஆ இது பாத யாத்திரை போகும்போது கூட காட்டியிருப்போம் நல்லா.
ஆ
அந்த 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 இதுதான் அந்த இடம் தான்.
இந்த பாலம் தான் இது. அப்படியே மதுரைக்கு போகிற இந்த பாலம் இதான் கட்டிக்கிட்டு இருக்காங்க பாரு. இந்த சைட்லாம் கட்டி இந்த சைட்லாம் ரோடு போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த சைட்லாம் ரோடு போட்டு ஏ எவ்வளோ தான் அந்த பக்கம்
பக்கத்தில் வந்தாச்சு. இளநீ கடை
என்னடா இளநீ கடை? ஆ இந்தா இருக்குடா. நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இளநீ கடை வந்தாச்சு. எடுத்துட்டு
ஃப்ரெண்ட்ஸ், இளநீ கடைக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இதுதான் இளநீ கடை. ஏ இறங்குடா.
இங்க வா, இங்க வா லியோ. பாட்டி, இந்த இளநீ எவ்வளோ குடிக்கிறதுக்கு?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாய்ங்களா? எல்லாம் ஒரே ரேட்டா? இது இது ஏன் சரி, இது இது என்ன இளநீ?
எல்லாம் நாட்டுக்காய்.
சரி சரி சரி, ஒரு மூணு இளநீ வெட்டுங்க. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. உனக்கு தான்டா, உனக்கு தான்டா. இப்போ நம்ம இளநீ கொடுத்து பார்ப்போம், லியோ குடிக்கிறானான்னு பார்ப்போம்.
வேற இதில் ஊற்றி
ஆ
மொதல் நம்ம இளநீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் லியோ கொடுப்போம்.
குடிக்கிறது.
வெயிலுக்கு சூப்பராக இருக்குல்லடா.
சூப்பராக இருக்கு இளநீ. லியோ லியோ வேணுமா?
நம்ம இளநீ குடிக்கிறத பார்த்து எனக்கு வேணும்னு சண்டை விட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஆ சரி
ஓகேவா?
ஆ வச்சு விடுங்க. ஏன் அதை வைடா, அந்த பருப்பு
ஃப்ரெண்ட்ஸ், இது தரணீஷ் குடிச்ச இளநியை வந்து ரெண்டாக வெட்டியாச்சு. இதில் இருக்கிற அந்த பருப்பு மட்டும் லியோ கொடுத்து பார்ப்போம் சாப்பிட்றானே. இங்கே வா லியோ, லியோ இங்கே பாரு. இது கொடுத்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இங்கே வா. குட் பாய்.
சாப்பிட்றேன்.
நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நல்லா இளநீ சாப்பிட்றாங்க பாருங்க. ஃபுல்லாக சாப்பிட்டேன். இப்போ நான்
அதுக்கு ஒன்று, அதுக்கு ஒரு இளநீ வெட்டிருங்க.
இப்போ நம்ம குடிக்கிறதையும் இளநீ வெள்ளி இளநீ வெட்டி த லியோ கொடுத்துருவோம். சி லியோவுக்கு ஒரு இளநீ வெட்டியாச்சு. அந்த தண்ணியை குடிக்க இந்த லியோ இளநீ தண்ணி குட்றா குட்றா. முதல் முறையா இளநீ தண்ணி குடிக்கிறேன் லியோ.
அதான் வீட்டில் தேங்காய் உரிக்கும் போதெல்லாம் வந்து நின்றுட்டு இருந்திருக்கு.
ஆ இந்தா இந்தா.
குடிச்சாச்சா?
ஆ குடிச்சு. இந்தா இந்தா இந்தா. எவ்வளோ தாகமாக இருக்கேன் பாரு.
வெயில கொண்டு வந்துக்கிறீங்க.
ஆ காட்டுறான். டேய் இங்கே காட்டுறான்.
இந்த ரோடு பழனி ரோடு, இந்த இடத்துல இருக்கு.
ஒரு இளநீ தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிட்டேன் லியோ.
இது நம்ம தெரிஞ்சவங்க கடை தான்.
இளநீ தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிட்டாங்க.
சொந்தக்காரங்க கடை.
ஆ சொந்தக்காரங்க கடை தான்.
போதும் போதும் போதும், அவ்வளோதான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக குடிச்சிட்டேன் ஒரு இளநியவே.
ஆ
இப்போ இதில் இருக்கிற அந்த பருப்பை எடுத்து லியோ கொடுப்போம்.
டேய், இந்த பருப்பு நல்லா சாப்பிட்றான்டா, இளநீ பருப்பு.
அதான் வீட்டில் தேங்காய் பருப்பு கொடுக்கும்போது நல்லா சாப்பிடும்டா.
ஆ
இப்போ இளநீ நல்லா லேசாக இருக்கும்ல, அதனால சாப்பிடு.
ஆ லியோ
அதான் மண்ணை சாப்பிடாது.
லியோ டேஸ்டாக இருக்கா? இங்கே போய்
ஆ கொடுங்க. இந்தா. மத்தியானம் சாப்பிட்டுச்சா?
காலையில் தான்டா சாப்பிட்டு, மத்தியானம் சாப்பிடல.
இங்கே வா, இங்கே வா. உனக்கு தான் அடுத்து வாங்கிக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டு பேருமே இளநீ சா நல்லா சாப்பிட்டாச்சு. லியோவுமே இளநீ தண்ணி நல்லா குடித்தான்.
எல்லாம் எங்கள் ரெண்டு பேர்த்தோட பருப்பு இளநீ எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டாங்க.
அந்த இளநீ இருக்கிற பருப்பு பூரா நல்லா சாப்பிட்டேன்.
ஆ வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தாட்டி இந்த மாதிரி வந்து லியோ வாங்கி கொடுப்போம்.
ஆ அதே டாக்டர் சொன்னார், வாரத்துக்கு ஒரு தாட்டி இந்த மாதிரி வெயிலுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். லியோவா வீட்டுக்கு போகலாமா? வாங்க இப்போ வீட்டுக்கு போகலாம். இளநீ இளநீலாம் முடிச்சாச்சு.
வீட்டுக்கு பாரு. எவ்வளோ பட்டியாச்சு? நூற்றி இருபது. போதுமா லியோ? போதுமா?
லியோ எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க.
அடுத்த வாரம் வந்து சாப்பிடலாம். ஆ அடுத்த வாரம் வந்து சாப்பிடலாம். ஆ
ஏய் வேணாம் வேணாம்,
ஆ குடிச்சிட்டு தான்மா குடிச்சு பாட்டி வந்துச்சு.
தண்ணியெல்லாம் குடிக்க ரெண்டு வருஷம் அவங்க எந்த வியாதி வராது.
ஆ சரி
நல்லா பசிக்கும்
வா லியோ, போகலாம். வா போகலாம், வா போகலாம்.
டேய், இளநீ கடையை விட்டு மனசு மனசு வரல உனக்கு வர.
வா வா வா
லியோ லியோ வா போகலாம்.
வர மாட்டேது.
வா.
இளநீ கடையை விட்டு வர மாட்டியா?
ஆ வா.
வண்டியில ஏறி உட்காரு. இளநீ கடையை விட்டு வர மாட்டேன்ட்டாங்க.
இழுக்கிறோன்னு நினச்சிக்க இழுக்கிறோன்னு நினச்சிக்காதீங்க.
ஏறி உட்கார்றா.
ஐயோ
ஏ அவந்துக்குச்சு. எப்படிடா எப்படி
லூசா கட்டாது லூசா கட்டாதுன்னு சொன்னேன்டா. நீ புடிச்சுக்கடா சாமி, நீ புடிச்சுக்கடா.
இளநியோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு லியோவுக்கு தெரிஞ்சிருச்சு. இல்லை இருக்கட்டும், நான் கையில பிடிச்சிக்கிறேன்.
சரி
இளநியோட டேஸ்ட் பார்த்துட்டு லியோ அந்த கடையை விட்டு வர மாட்டேன். நம்ம கையிலேயே பிடிச்சிப்போம். முன்னாடி வேற உட்கார மாட்டேன். வண்டியில ஏறி உட்காரவே மாட்டேங்கிறான். அப்புறம் தான் இந்த இளநீ அப்படியே வேறு இளநீ காமிச்சு காமிச்சு உட்கார வச்சுக்கோம். லியோ எப்படி இருந்துச்சு இளநீ? அவர் கண்டுக்க மாட்டாரு இன்னைக்கு. அவர் கிடைச்சது கிடைச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆ லியோ
லியோ வாடா, வா வா உள்ள வா, உள்ள வா.
கேட் திறந்து விடு.
இரா
போதும் போதும்.
இளநீ கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. லியோ எப்படி இருந்துச்சு?
வா, சரியான வெயில்.
டேய் எப்படிடா இருந்துச்சு?
அவனுக்கு என்ன எல்லாத்தையும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாவது ரெண்டு இளநீ தண்ணி தான் குடித்தோம்.
வாழ்றோமா?
ஆனால் இவன் என்ன பண்ணான் பார்த்தீங்கன்னா, இவனுக்கு ஒரு இளநீ தண்ணி, அப்புறம் நம்ம மூணு இளநீ இருக்கு பார்த்தீங்களா, அதோட உள்ளே இருக்கிற அந்த பருப்பு எல்லாத்தையுமே சாப்பிட்டு வெயிலுக்கு எதமா கெத்தாக உட்காந்துது. போய் விளாட்ற போட ஜாலியாக விளாடு வெயில் போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லியோ வந்து பல நாள் தேங்காயை உருட்டி உருட்டி அவனோட ஆசையை வந்து நிறைவேற்றியாச்சு.
என்ன ஒன்று, வர வழியில குளம் இருந்துச்சு, அதில் குளிக்க வைக்கலான்னு பார்க்குறப்ப டவல் எடுத்துட்டு போக மறந்துட்டோம். அதனால குளிக்க சரி இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அதை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இதே போல் ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். லியோ பாய் சொல்லு. பாய்.